அண்ணா எப்படி இருக்கிறீங்கண்ணே?
நல்லா இருக்கேன்.
அண்ணா இப்போது எனக்கு கோல்டு வந்து செல் பண்ணணுண்ணே.
சரி.
என்னென்ன ப்ரொசீஜரு?
கோல்டு செல் பண்ணால் இன்வாய்ஸ் வேணும், வாங்கின இன்வாய்ஸ் வேணும், எமிரேட்ஸ் ஐடி வேணும்.
ஆ அப்படியாண்ணே? சரி, ஓகே. சரி அண்ணா, எப்படி அண்ணா யூஸ்வலாக எப்படி மைனஸ் பண்ணிக்கிறீங்கண்ணே?
நாங்கள் கேஷ் வேணால் உங்களுக்கு வந்து 6% மைனஸ் பண்ணி எடுப்போம்.
அப்படியாண்ணா?
எக்ஸ்சேஞ்சுனா சேம் ரேட்டுக்கு எடுப்போம்.
ஸோ எக்ஸ்சேஞ்சில் வந்து எந்த சாமானும் எடுக்கலாமாண்ணா எக்ஸ்சேஞ்சில்?
எக்ஸ்சேஞ்சில் எல்லா ஜுவல்லரியும் எடுப்போம், கேரட்டை செக் பண்ணிவிட்டு எடுப்போம்.
அப்படியாண்ணே? ஸோ
உங்கள்கிட்ட பில்லு இருக்கணும், ப்ராப்பர் இன்வாய்ஸ் இருக்கணும்.
பில் இல்லாட்டி என்னென்ன ப்ரொசீஜரு?
பில்லு இல்லாட்டி கன்சர்ன் அத்தாரிட்டியில் பர்மிஷன் வாங்கணும். அவங்க பர்மிஷன் ஓகேன்னா நாங்கள் எடுப்போம்.
அப்படியாண்ணே? நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம், பர்மிஷன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்னா நாங்கள் ரிட்டர்ன் கொடுத்துருவோம்.
சரியாண்ணே. அப்படியாண்ணே? அப்போது கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு எப்படி சொன்னீங்க?
கோல்டு எக்ஸ்சேஞ்சுக்கு same.
Go to gold.
Gold to gold, gold ரேட்டுக்கு சேம் ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு இருக்கணும்.
ஓ, அப்போ நான் எந்த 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 ரேட்டு, எந்த பொருள், எந்த
ஆமாம், வித் இன்வாய்ஸோடு வரணும்.
சரி அண்ணா, இன்னொரு டவுட்டு, நீங்கள் சில ஆஃபர்லாம் வச்சுருக்கீங்களா, நோ மேக்கிங் சார்ஜ், அதில் வந்து எப்படி அண்ணா சார்ஜ் பண்ணுறீங்க எக்ஸ்சேஞ்சுக்கு?
அதில் எக்ஸ்சேஞ்ச் பாலிசி கிடையாது. அதில் அது only cash promotion item only கேஸ்க்கு மட்டும்தான் சேல் பண்ணுவோம்.
ஸோ
கேஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணோம்னா உங்களுக்கு பையிங் ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவோம்.
பட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமாண்ணா? நீங்கள் எடுத்துகிட்டு பண்ணிக்கிறீங்களோ?
ஆமாம்,
சரி, ரொம்ப thanks அண்ணா. நான் கண்டிப்பாக வந்து வரேண்ணே.
ஓகே.
ஓகே, thanks அண்ணா. டேக் கேர் அண்ணா, டேக் கேர்.
ஓகே.